கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. சகரியா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சகரியா சீயோனை தேவன் எவ்வளவாய் பாதுகாக்கிறார், எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை குறித்து எழுதுவதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய கண்மணியையே அவ்வளவு ஈஸியாக யாரும் தொட்டுவிட முடியாத அளவிற்கு தேவன் அமைத்து வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது தேவனுடைய கண்மணியை தொடுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அத்தனை அதிகமாய் அவர் நம்மை நேசிக்கிறார். இந்த வார்த்தையிலிருந்து தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் ஆழத்தை நாம் புரிந்து தேவனை ஸ்தோத்திரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாமே அவருடைய பங்காய் அவருடைய சுதந்திர வீதமாய் இருக்கிறோம். ஆகவே நம்மை யார் கையிலும் விட்டு கொடாத தேவன், நம்மை ஒப்பு கொடுக்காத தேவன் நம் நடுவிலே அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை நேசிக்கிறார். ஆனால் நாம் இந்த நேசத்தின் உச்சிதத்தை உணராதபடி அநேக நேரங்களிலே சோர்ந்து போகிறோம், பின்வாங்கி போனவர்களாய் காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட நேரத்திலே தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஏழாம் வசனத்திலே, பாபிலோன் குமாரத்தின் இடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள், அப்பொழுது உனக்கு மகிமை உண்டாகும் என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணினவர்களாய் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது அவர் நம்மை அவருடைய பங்காக சுதந்திர வீதமாக ஏற்றுக்கொண்டதினாலே நம்மை மறுபடியுமாய் அவர் அழைக்கிறவராய் இருக்கிறார். அங்கு பத்தாம் வசனத்திலே அப்படி நாம் விடுவிக்கப்பட்டு இருக்கும் பொழுது நம்மை பார்த்து அவர், சீயோன் குமாரத்தியே, நீ கெம்பீரித்து பாடு, நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட அன்பை நாம் புரிந்து கொள்ளாதபடி நாம் அருவருப்பான காரியங்களை செய்து வருகிறோம். ஆனால் தேவன் சொல்கிறார், நீ அப்படிப்பட்டவைகளிலிருந்து உன்னை விடுவித்துக்கொள், நீ என்னண்டை திரும்ப வா என்று சொல்லி அழைக்கிறார். அப்பொழுது நான் வருவேன், உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நம் நடுவிலே தேவன் இருப்பாரானால் நம்மை அநேகர் வார்த்தைகளினாலே, பார்வைகளினாலே, கிரியைகளினாலே நம்மை தொடுவதுண்டு. அப்படிப்பட்ட கிரியைகளுக்கு தேவன் நம்மை விலக்கி பாதுகாக்கிறவராயிருக்கிறார். நம்மை ஒருவன் தொடுவானானால் அவருடைய கண்மணியை தொடுவதற்கு சமமாய் அவர் பார்க்கிறார். ஆகவே அவர்கள் மத்தியிலே நம்மை விட்டு கொடாத தேவன், நம்மை ஒப்பு கொடுக்காத தேவன், நம்மை ஆதரிக்கிறவர், நம் நடுவிலே இருந்து நம்மை அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உரிமை பாராட்டுகிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட நேரங்களிலே நாம் அவரோடு கூட உறவின் அந்த அன்பினை நாம் இன்னும் புதுப்பித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவரோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கே நம்மை அழைத்திருக்கிறார் என்று ஒன்னு கொரிந்தியரிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். இங்கு உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்திலே சொல்கிறார், கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம். நான் அவனை கண்டுபிடித்தேன், அவனை நடத்தினேன், அவனை உணர்த்தினேன், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினேன் என்று சொல்லுகிறார். நம்மை இன்னும் ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவன், உணர்த்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் தேவனால் காக்கப்படுவோமானால் பொல்லாங்கன் நம்மை ஒரு நாளும் தொட முடியாது என்று ஒன்னு யோவான் ஐந்து பதினெட்டிலே வாசிக்கிறோம். ஆகவே தேவனுடைய பாதுகாப்பிற்குள்ளாய் நாம் இருப்போமானால் ஒருவனும் நம்மை தொட முடியாது. நம்மை காண்கிறவர்கள் தேவனை காணும்படியாய் அந்த பிரதிபலிப்பை தேவன் நமக்குள்ளாய் வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே ஒரு நாளும் தேவனை விட்டு தூரம் போய் பாபிலோன் குமாரத்தியாய் மாறிவிடாதபடிக்கு நாம் நம்முடைய கிரியைகளை, நம்முடைய தேவ உறவை, அன்பை நாம் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் சியோன் குமாரத்தியாய் காணப்படும் பொழுது தேவன் நம் நடுவிலே வருகிறவராய் நமக்கு அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் பதினேழாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே கண்மணியை போல என்னை காத்தருளும் என்று கெஞ்சி நிற்கிறார். நாமும் தேவன் நமக்கு தருகிற பாதுகாப்பிலே அடைக்கலத்தின் கீழே இருப்போமானால் நம்மை தொடுவதற்கு ஒருவருக்கும் தேவன் அதிகாரம் கொடுக்க மாட்டார். அவர் நம்மை பாதுகாப்பார், நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியங்களையும் முறித்து போட்டு தேவன் எங்களை உம்முடைய கண்மணியை போல இதை மட்டும் பாதுகாத்து வருகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.